அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நாம் வாழும் இந்த சூழலில் நமக்கு ஷஹீதுடைய மரணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒரு ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம். இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக போர் செய்யக்கூடிய அல்லது போராடி வீர மரணம் அடையக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைப்பது என்பது மிகச் சிரமமான ஒன்று. அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? இது பற்றி இஸ்லாத்தில் ஏதேனும் சொல்லப்பட்டிருக்கிறதா என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். இந்த கேள்விக்கான விடையை முஸ்லிம் எனும் ஹதீஸ் நூலில் மூவாயிரத்து எண்ணூற்று எழுபதாவது எண்ணிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒரு மனிதர் உள தூய்மையோடு இறைவனிடத்தில் தனக்கு வீர மரணம் வேண்டும் என்று பிரார்த்திப்பாரேயானால் அவர் தனது வீட்டின் படுக்கையில் மரணித்தாலும் அவருக்கு அல்லாஹ் அந்த அந்தஸ்தை கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் இந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் ஒருவருக்கு அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். இப்படிப்பட்ட நாட்டில் வாழ்ந்தால்தான் அவர் அல்லாஹ்விடம் நன்மையை பெற முடியும் என்பதையெல்லாம் கடந்து அல்லாஹ் தான் நாடியதை செய்யக்கூடியவன் என்பதை நிரூபிக்கும் விதமாக ஒருவர் போரில் கலந்து கொள்ளாமலேயே படுக்கையில் தன் வீட்டில் மரணித்தாலும் அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். வீர மரணம் அடைந்த உயிர் தியாகி என்ற அந்தஸ்தை அவர் பெற முடியும். நிபந்தனை என்னவென்றால் உள தூய்மையோடு உண்மையான மனதோடு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்பது இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.